सद्गुरुनाथ महाराज की जय.
என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை. என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை. இன்னும் என்ன சோதனையோ முருகா. என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை. இன்னும் என்ன சோதனையோ முருகா. நான் என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை. அன்னையும் அறியவில்லை, அன்னையும் அறியவில்லை, தந்தையும் நினைப்பதில்லை. அன்னையும் அறியவில்லை, தந்தையும் நினைப்பதில்லை, மாமனோ பார்ப்பதில்லை, மாமியோ கேட்பதில்லை. அன்னையும் அறியவில்லை, தந்தையும் நினைப்பதில்லை, மாமனோ பார்ப்பதில்லை, மாமியோ கேட்பதில்லை. என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை. அக்ஷர லக்ஷம் தந்த அண்ணன் போஜராஜனில்லை. அக்ஷர லக்ஷம் தந்த அண்ணன் போஜராஜனில்லை. பட்சமுடனே வந்து பரிசளிக்க யாருமில்லை. அக்ஷர லக்ஷம் தந்த அண்ணன் போஜராஜனில்லை. பட்சமுடனே வந்து பரிசளிக்க யாருமில்லை. இக்ஷணத்தில் நீ நினைத்தால், இக்ஷணத்தில் நீ நினைத்தால் எனக்கோர் குறையுமில்லை. இக்ஷணத்தில் நீ நினைத்தால் எனக்கோர் குறையுமில்லை. லட்சியமோ இது உனக்கு. இக்ஷணத்தில் நீ நினைத்தால் எனக்கோர் குறையுமில்லை. லட்சியமோ இது உனக்கு. நான் உன்னை விடுவதில்லை. என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை.
பொன் வேண்டி பாடவில்லை புகழை நான் தேடவில்லை. பொன் வேண்டி பாடவில்லை புகழை நான் தேடவில்லை. உன்னை நான் தேடுகின்றேன் முருகா, உன்னை நான் தேடுகின்றேன் உன்னருள் நாடுகின்றேன். உன்னை நான் தேடுகின்றேன் உன்னருள் நாடுகின்றேன். என்ன பிழை செய்து விட்டேன் நான் என்ன பிழை செய்து விட்டேன் யார் மனம் நோக விட்டேன். என்ன பிழை செய்து விட்டேன் யார் மனம் நோக விட்டேன். முருகா ஏழையை நீ பொறுத்தருள வேண்டுகின்றேன். என்ன பிழை செய்து விட்டேன் யார் மனம் நோக விட்டேன். முருகா ஏழையை நீ பொறுத்தருள வேண்டுகின்றேன். என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை. இன்னும் என்ன சோதனையோ முருகா, நான் என்ன கவி பாடினாலும் உந்தன் மனம் இறங்கவில்லை முருகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.
सद्गुरुनाथ महाराज की जय.